அந்த பொம்மை தான் கல்யாணம் வேணுமா, நீ காதலிச்ச பொண்ணு கூட ஏதோ நீ எப்படிடா கல்யாணம் பண்ணிக்கிற பார்க்கலான்னு சொல்லிச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுதான் என்னை சாவடிச்சிச்சு மாமா.
ஆ ஆ ஆ
அம்மா எனக்கு கல்யாணம் ஆச்சா காட்சி ஆச்சா?
அந்த பொம்மை எந்த பக்கம் இருந்து வந்ததுமா?
ஏதோ அந்த பொம்மை ஏதோ
சண்டை தகராறு வந்து.
சரிம்மா, எனக்கு புரியலம்மா, எல்லாருக்கும் புரியலையம்மா.
புரியலையா? ஏதோ அது எல்லாருக்கும் புரியாத இருக்கும்.
என்னைக்கு நான் உன்னை விட்டுட்டு உக்காருங்கடா.
சித்தி
அவங்க சொந்த குழந்தை இல்லைம்மா.
சித்தி
யாரு?
ஆ என்னடா?
சித்தி,
ஆ என்னடா?
குரல் கொடு.
என் பெரிய சித்தி, என் சின்ன சித்தி,
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லு சித்தி, சொல்லு.
சின்ன சித்தி, இந்த அமுலை பார்க்க வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேனேடா பாக்கத்தா.
சித்தி இங்கே சுதா வா.
சுதா எடுத்துமா. ஏ சுதா வா.
மாமா
அப்பவே சொல்ல சொல்ல போறான்னு
கேளு.
மாமா,
நான் இல்லையே.
ராஜா
என் தியாக மாமா எங்க அக்கா?
இந்த
மீனா
அக்கா
குரல் கூட மாட்டேன். நீங்க பாரு, குரல் கொடுத்தா தானே
என்னடா ராஜா,
சொல்றா சொல்றா.
அக்கா, இது எந்த நிலைமைக்கு மாமா, எந்த நிலைமைக்கு இது செவரொண்டி தானே கேட்டிருந்தீங்க இப்போ பள்ளி மாதிரி.
ராஜா சொல்லுப்பா. ஏன்பா இந்த மாதிரி
நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு தெரியலையா?
கேட்டு பாருடா.
சந்தோஷம் இல்லாத கதியில மாறிட்டேன் என்னோட உடம்பு. நான் சாகக்கூடிய வயசா? என் சகோதரன் மூத்தவன் இருக்கும்போது இளையவன் செத்துடுவேனா?
நீ
சந்தோஷம் இல்லாத கதியில மாறிட்டேன் எனக்கு. இளையவனும் அவன் தான், மூத்தவனும் அவன் தான் சொல்லிட்டு அதுதான் நான் கார்த்தி சசின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். புரியலையா?
நீ என்கிட்ட சொல்ல வேண்டியதானப்பா எது வந்தாலும்.
மாமா எத்தனை முறை யார் கையில் சொன்னாலும் விதி பெரிதா மதி பெரிதான்னு சொல்லிட்டு விதி நினச்சி கையாளுற நீ மதி கொடுக்குமா உங்களுக்கு?
ம் ம் ம்
எனக்கு மதி கொடுத்து தான் உங்கள் கையில் பேச வைக்குமா?
ம்
அந்த போன் மூலமாக தான் பேசினேன், புரியுதா இல்லையா?
ம் ம் புரியுது புரியுது.
ஆ ஆ புரியுது.
அந்த போன் மூலமாக கூட வாடா நீ எங்கே பேசினாலும் உன் மனசை மாற வைக்காத விட மாட்டேன், மாத்திரண்டான்னு சொல்லிச்சு.
ம் ம்
பாட்டி
பாட்டி வரலையே.
பாட்டி
ஆயா
சித்தி வா.
ஆமா,
அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, ஒரே பக்கம் போய் எங்க இருக்கீங்க?
வா அப்படி.
ஆயா ஆயா
ஆயா என்னன்னு கேளு.
உட்காந்து கேளுமா, உட்காந்து கேளுமா.
சொல்றா.
ஆயா,
சொல்லு ராஜா.
என்னைக்கு வர போற, என்னைக்கு பார்க்க போற, என்னைக்கு பேச போற?
நீ எப்பப்பா வர்றது எங்க வீட்டுக்கு?
அஞ்சலாயா
சொல்லு ராஜா.
அஞ்சலாயா,
மூச்சுக்கு முப்பது தாண்டா ஐம்பதாண்டா இருந்தேன். எல்லாரையும் பகச்சிக்கிறீ, எல்லாத்தையும் இது பண்ணிட்டு விட்டு போயிட்டு
நான் பகச்சிக்கணும்னா எந்த நிலைமையும் பகச்சிக்க முடியாது.
அப்பா.
ஏதோ என்னோட உயிர் இருக்கிறல என் மாமாங்க, என்னோட அக்காங்க, ஏதோ என் சித்திங்க, என் பெரிய சித்தி, என் சின்ன சித்தி, சித்தி
எல்லாரும் மோசம் பண்ணிட்டேடா டேய்.
ஆ சொல்லுப்பா, சொல்லு.
குரல் கொடுக்குறான்.
இந்த அமுல், ஏதோ இந்த அப்பு, ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் வாழ்ந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
ஏதோ என்னோட உயிரை தூக்கி போகிறதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க.
ஆ
ஏதோ சின்ன அடி கூட அடிக்காத எங்கள் அப்பா, ஏதோ என்னை முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்த எங்கள் அம்மா, கேட்டதெல்லாம் வாங்கி தரேன் என்னோட மாமா.
ஆ
மாமா
சொல்லுப்பா
கேளு.
சொல்லுப்பா.
என்னோட சித்தப்பா எங்க? சுதா சித்தப்பா எங்கடா?
சுதா சித்தப்பா வரலப்பா.
அண்ணன் எங்க?
அண்ணன் வந்துக்கிறான்.
அண்ணா
குரல் கொடுறான்.
குரல் கொடுறான்.
பாட்டி
வரலப்பா.
என்னோட சகோதரன் இல்லை, ஏதோ
கை குடுறா.
நீ இல்லை, நீ
சுதா.
என்னோட சகோதரன் எங்கேயே இருக்காங்க.
ஆ.
ஏதோ சுதா,
இன்னொரு அண்ணா.
இன்னொரு லோக லோகேஷ் இருக்கிறாங்க.
ஏதோ
லோகேஷ் தான் சொல்லிக்கிறாங்க.
எப்போ பாரு வர வீட்டுக்கு, எப்போ வர போகிற வண்டியில், எப்போ என் சித்தியை சித்தப்பாலாம் பார்க்க போகிறேன். ஏதோ அக்கா, ஏதோ
ரஜா, இங்கே தாண்டாக்கிற.
அக்கா என்னை கூட மாட்டியா?
சொல்லுப்பா. ரஜா.
எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு நினச்சினோ அத்தனை வாழ்க்கையோ மண் வாழ்க்கை ஆயிடுச்சு. ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் மாறிட்டேன். அம்மா ஏதோ மண்ணோட மண்ணாக போய் மறைஞ்சிட்ட இந்த சின்னவனோட முகம் ஏதோ உனக்கு தெரியாது.
சொல்லுடா. ஆ
என்னோட ஃபோட்டோ வச்சு பார்த்தா கூட உன்னோட என்னோட முகம் மறைஞ்சிடும்.
ஆ
அம்மா அம்மா நான் கனவுல வரல, நினைவில் வரல.
ஆ ஆ
ஏதோ அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதையிலே அந்த இல்லத்தினோட சோடி பாதையிலே கிடக்குறேன்.
ஆ ஆ ஆ இருக்கிறாம்மா.
புரியுதா இல்லையா? அந்த பெட்ரூமில் புரியுதா இல்லையா?
ஆ புரியுதா?
இதோ உனக்கு மதி கொடுக்கல, நான் செத்துடுவேன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
புரியுதா இல்லையா? நான் பேசின்னு இருக்கையிலே அதை கொஞ்ச நேரத்தில் என் மனசை மாற்றிச்சு அந்த பொம்மை.
ஆ ஆ
அந்த பொம்மையோட விவகார காரியம் தான் நான் போய் செத்தது.
ஆ ஆ
ஆனால் அந்த பொண்ணுக்காக இல்லை. அந்த பொண்ணுக்காகனா நான் ஏன் சாக போகிறேன்?
ஆ.
எனக்கு என்ன கடனா? ஏதோ ஏதோ
யாரும்மா அந்த பொம்மை வச்சது உன்னை? உன்னை யாரா கூப்பிட்டது? ஆ புரியுதுடா புரியுதுடா.
புரியலையா? இப்போ சொன்ன புரியலையா?
யார் உறவுல?
சொந்தக்கார சொல்.
போராட்டம் ஏதோ எங்கள் அப்பா எங்க
யார் உறவுல?
இதோ இருக்கேன்ப்பா.
ஆ ஆ
எப்பா அந்த உறவை தேடி வந்த உன்னோட சொந்த பந்தங்கள் நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிச்சு.
ஆ ஆ ஐயா சொல்லு ராஜா. ஆ
புரியுதா இல்லையா?
ஆ பு- புரியுதுப்பா.
ஏதோ அப்பா ஏதோ நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லுவேன் வேலைக்கு.
ஆ சொல்லுப்பா. ஆ
போயிட்டு வந்து தான் வீட்டில் படுத்துன்னு இருப்பேன்.
ஆமாப்பா.
ஏதோ எனி டைம் அந்த பொம்மை என்னோட செல்லில் கூட ஏறிடுச்சு.
ம்.
பாப்பா அப்பா ஆ எங்க உனக்கு இப்போ அந்த புத்தி இருக்கா?
ஏன்னா சொல்ல வேண்டியது நீ? ஏன்னா சொல்ல வேண்டியது தானே நீ? ம்.
மதி கொடுக்குதா எனக்கு? விதி கொடுக்குதா உனக்கு? ஏதோ விதி இல்லாமல் நான் செத்துட்டேன். சந்தோஷம் இல்லை கதியில் நான் போய் சேர்ந்துட்டேன்.
சரி.
சரிப்பா.
அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணுறேன் என்னோட வாழ்க்கையில். அதே லவ் பண்ணுற பொண்ணு கூட நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். அது கூட இல்லை, இது கூட இல்லை. எங்கள் அப்பா அம்மா காட்டிய பார்வையில் கூட கல்யாணம் முடியாதுடா, காட்சி முடியாதாடா. அந்த பொம்மை என்னை சாவடிச்சிச்சு.
ம்.
உன் காதல் நிறைவேறாதுடான்னு சொல்லிச்சு.
சரிப்பா. சரிப்பா.
எங்க என் நண்பன்? நண்பா
நண்பா யாரு?
ஏண்டா அவ்வளோ ஒழுக்கமாக இருந்து இந்த மாதிரி விட்டுட்டியாடா அவனுக்கு? அவன் கூட இருந்து எதனா பண்றாரு, எல்லாத்தையும் செஞ்சு இந்த மாதிரி பண்ணிட்டியாடா அது.
இங்க பாப்பா, என்னன்னு கேளு.
நண்பா
ஆ
ராஜா.
எனக்கு பூமாலை எடுத்துன்னு வந்துட்டியாடா எனக்கு போகிறதுக்கு? ஏதோ யார் கையிலன்னு நான் பேசலடா, ஏதோ உன் கையில் மட்டும்தான் இப்போ பேச வந்தேன். என் நண்பன்கள் ஆயிரம் பேர் இருந்தாலும் ஏதோ உன்ன மாதிரி வருவானாடா. டேய் நண்பா,
ம் என்னன்னு கேளாம்பா.
இந்த நிலைமைக்கெல்லாம் கதியாக்க இந்த அமல் சக்கரம் வந்து இந்த அமுல் இந்த அமுல் ராஜ் ஏதோ எப்பவுமே உங்க கூட துணையாக இருக்கணும்னு நினச்சா அந்த பொம்மை தாண்டா என்னை தடுத்து நிறுத்துது நண்பா.
இங்கே கேள.
நான் அப்பவே சொன்ன தலை பாராட்டுது.
அம்மா அப்பா,
என்னன்னு கேளு.
சொல்லுப்பா.
அந்த பொம்மையினுடைய நிழல் வீட்டில் தான் இருக்கு.
ம் ம் சரிப்பா.
என் சகோதரனை பார்த்துட்டு, மூத்த மகனை பார்த்துட்டு, ஏதோ அந்த நிழலின் பிரகாரம் வராத அளவுக்கு தடுத்து நிறுத்திக்கோ.
என்ன என்ன பண்ண பாருங்க. ஆ சரி, என்ன பண்ண பாருங்க.
அந்த மேம் கையில் நான் சொல்லிட்டேன், இப்படி கொண்டு பண்ண பாத்ரூம் பண்ணு.
ஆ ஆ
ஏதோ பத்து நிமிஷம் நான் பேசினேன் அந்த மேம் கையில்.
ஆ
ஏதோ இப்படி தாம்மா நான் செத்துட்டேன், விபத்தெல்லாம் இல்லை, வீட்லேயே நடந்த நிகழ்ச்சியின் பிரகாரம் எங்கள் அம்மா ஒரு பக்கம், எங்கள் அப்பா ஒரு பக்கம், ஏதோ என்னை கொண்டு போயிடுச்சேம்மா, ஏதோ இந்த ரூபத்துலன்னு சொன்னேன்.
ஆ ஆ ம் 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 புரியுதுப்பா
புரியுதா இல்லையா?
ஆ ஆ
புரியுதுப்பா.
புரியலையா?
புரியுது புரியுதுப்பா.
புரியுது புரியுது ராஜா, புரியுதுடா.
ஏதோ
அங்க அவ்வளோ இருந்துங்கன்னு ஏம்மா என்னை வெளியே அனுப்பிச்ச? நான் ஊருக்கு போக மாட்டேன்னு தான்டா சொன்னேன்.
ஏதோ ஏதோ நான் தான் சொல்றேன்னு புரியலையா?
புரியுதுப்பா.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொம்மை தானே.
ஆ, ஆ.
நானா போ போன்னு சொன்னேன். என்னோட ஆசையா, என்னோட ரத்தனமா? நான்
அந்த மணி வச்சு பண்ண வேலை தான் இது. இல்லைன்னா
ஆயாவை கேட்க வந்து கூட நிம்மதியில கதியில் ஆளாக்கிட்டு ஆயா கூட மறைச்சு ஏதோ கண்ணை மறைச்சு ஏதோ தடையாக்கி சந்தோஷம் இல்ல கதியில என்னை சாவடிக்குன்னு பார்த்த அந்த குடும்பத்தை நான் அழிக்காத விட மாட்டேன்.
புரியுதா? அந்த மணி விட்டு வேலை தான் இது.
அம்மா, இது அன்பு ராஜா.
ம் ம் சொல்லுப்பா.
அம்மா,
சொல்லுடா. ஏ இனிமே எப்படிப்பா? எப்பா?
என் சகோதரனை காப்பாத்துக்கு ஏதோ அந்த மேம் கையில நான் சொல்லிட்டேன், என் சகோதரனோட வயிற்றுல வந்து பிறப்பேன்னு சொல்லிட்டு ஏதோ பிறப்பேன்.
சரிம்மா. சரி சரிடா. ஆ ஆ சொல்றா.
கார்த்தி என்னடா அண்ணா, தம்பிக்கு தம்பி, ஏதோ அண்ணனுக்கு அண்ணனா நீ தானே இருக்கிற அந்த வீட்டில், எனக்கு என்ன சகோதரியா இருக்காங்க?
சொல்றா.
மாமா மாமா
ஏய் ஏய் ஏய்,
சொல்லுப்பா, சொல்லு பாப்பா.
என் தியாக மாமா, என்ன மாமா நான் கூப்பிடுறேன் என்னவோ, எங்கே அப்பு?
எப்படிப்பா? அப்பு இதோ இருக்கிறான்ப்பா, தூக்கினா அப்பு இந்த மாமா கூப்பிட்றான் பாரு,
அப்பு
ஐயா.
வா.
டாக்டர் போடா.
இந்தா இந்தா.
இந்தா வா.
இந்தா.
எந்த நிலைமைக்கு என்னோட சுச்சுவேஷன் தெரிஞ்சு அந்த காக்கி சட்டை போட்டவனோட அதிகாரத்தில் ஏதோ இன்ஃபார்ம் கொடுத்து என்ன தூக்கின்னு போயிட்டாரு.
ம் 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 புரியுது
புரியுதா இல்லையா?
ஆ ஆ.
என்ன காரணத்தினால இவன் செத்தா, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கூட நிம்மதி இல்லை அந்த வீட்டில், சந்தோஷம் இல்லை.
புரியுதுப்பா. ஆ ம் ம் ம்
அம்மா, என்னோட சகோதரனை பார்த்துக்கோ, ஏதோ நிம்மதி வேணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்தில் இருப்பேன்,
சொல்லுடா. சரிடா. ஆ ஆ ஆ
ம்
போராட்டக்காரங்க
ஆ
ம்
எவனா இருந்தாலும் கொல்லுவேன்.
ஆ
ம்
புரியுதா இல்லையா?
சரிடா.
ஏதோ
சரி, நான் ஒன்று கேட்குறேன். இப்போ உங்கள் அப்பா இந்த சொந்தத்தில் இந்த மாதிரி வந்துக்குதுன்னா அது என்ன வழி பண்ணது? நான் உங்கள் அப்பா எங்கே போய் எங்கே இருந்தாங்க உங்கள் அப்பா அன்னைக்கு?
ஏதோ திசை மாறி, புரியுதா இல்லையா?
சரிடா,
ஏதோ திசை மாறின்னு சொன்னேன், புரியலையா?
புரியுதுடா. உங்கள் அப்பா உங்கள் அப்பா வர்றதுக்கு முன்னே ஏன் இந்த மாதிரி பண்ண?
அதான்
உங்கள் அப்பா எந்த திசையில் இருந்தாங்க?
புரியலையா உனக்கு? எத்தனை முறை சொல்ற?
ஆ
நான் என்ன உன் கூட பேச எந்த நிலைமைக்கு நான் கதி ஆயிட்டேன்?
தெரியல. உன் நிலைமையே எனக்கு தெரியல. எனக்கும் பாரம்மா, என் பையன் யாரும் இல்லையா?
என்னோட நிலைமை உனக்கு வருமா? உன்னோட நிலைமை எங்கள் அப்பாவுக்கு வருமா? இல்லை என் அண்ணனுக்கு வருமா? ஏற்கனவே ரெண்டு கண்டம் நான் தப்பிச்சிட்டேன் அந்த வாகனத்தினோட கண்டத்தில்.
தெரியுதா?
மூணாவது கண்டம் ஏதோ அந்த தூக்கு கயிறு கண்டம், புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ புரியுதுமா.
இந்த நிலைமைக்கு கதியாச்சு எனக்கு சந்தோஷம் இல்லை, கதியில போயிட்டு என் மீனாக்கா ஓ
ஆ சொல்லு.
ஆ ராஜா ராஜா
பேசி பேசி எல்லாம் இது பண்ணிட்டேடா.
ராஜா,
என்னைக்கு நான் வருவேன், என்னைக்கு நான் பேசுவேன்?
ஃபோன் பண்ணினே இருப்பியாடா?
இப்போ எங்கே எனக்கு ஃபோனு? என் அண்ணன் தான் ஃபோன் பண்ணுவான். சந்தோஷம் இல்லை கதி. எனக்கு தம்பியும் அவன் தான், அண்ணனும் அவன் தான். புரியலையா?
புரியுது ராஜா.
மாமா அம்மாவை பார்த்துக்கோ, அப்பா பார்த்துக்கோ.
சொல்லுப்பா. சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
தாத்தா, ஆயா,
சொல்லுமா, சொல்லுடா,
எல்லாருக்கும் ஒரே பொண்ணாக இருக்கணும்பா.
பெரியம்மா,
ஆ
சொல்லுடா.
என் பெரிய பெரியம்மா, என் சின்ன பெரியம்மா, பெரியம்மா,
சொல்லுப்பா. ஆ
வரல வரலம்மா
பெரியம்மா இல்ல.
ஆயா எங்க?
ஆயா இருக்கிறாங்க.
ஆ இருக்குது.
சித்தி, என் சின்ன சித்தி, என் பெரிய சித்தி,
ஆ இதோ இங்கதான் இருக்குதும்மா. பெருசு வரலையே.
ஐயோ, வரலடா, நல்லா வரலடா,
ஆயா எங்க? அத்தை எங்க?
நாங்களாம் வரலடா.
அத்தங்க வரல.
ஏதோ என்னோட வார்த்தை கேட்க வரலையா?
யாரும் வரலையே.
ஏதோ வந்திருக்காங்களே வரவை தேடி.
உங்கள்தான்
மம்மி,
இவங்கெல்லாம் இருக்குது.
வா வா வா.
இவங்க அப்படியே அப்புறம்
ஆயா ஆயா வந்துருக்காங்க.
ஆயா ஆயா
ஆயா.
ஆயா, என் சின்னாயா,
வரமாட்டேன்.
ஆ.
என் பெரியய்யா,
ஆ.
ஏதோ உங்களோட உறவை தேடி வந்தேன்.